ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியாய் எங்கள் கண்களை திறந்தருளும். நீர் எங்களோடு பேசும் தகப்பனே. அப்பா, நீர் தேவனாயினும் எங்களோடு நீர் பேசுகிறவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எத்தனை நல்லவராக இருக்கிறீரப்பா. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வேதத்தின் ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி, புரிந்து கொள்ளும்படி எங்கள் கண்களை நீர் திறக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்மிடத்தில் மனமகிழ்ச்சியா இருப்பது எங்கள் பெலனாக இருக்கிறதப்பா. அந்த ஒரு நாளும் அந்த பெலன் குறைந்து போகாதபடிக்கு, அந்த மகிழ்ச்சி குறைந்து போகாதபடிக்கு உம்முடைய வார்த்தையிலே சத்தியத்திலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தருகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ஆதியாகமம் 26:12 வசனம். ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்திலே, பக்கம் 26. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். ஈசாக்கு அந்த தேசத்துல என்ன பண்ணானா, விதை விதைச்சானா, கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாராம். அந்த வருஷத்துல 100 மடங்கு பலனடைஞ்சானா. ஆதியாகமம் 26:12. இப்போ பார்த்தீங்கன்னா ஈசாக்கு என்றவர் யாருன்னா தெரியும், ஆபிரகாமுடைய பையன்தான் ஈசாக்கு. இப்போ போன வாரங்கள் நம்ம பார்த்தோம், தியானிச்சோம் இல்லையா? ஈசாக்கு எவ்வளோ பெரிய பணக்காரரு. ஈசாக்கு வந்து வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானா இருந்தார். சாரி, ஆபிரகாம் வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானா இருந்தார். அவருடைய பையன்தான் பார்த்தீங்கன்னா ஈசாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பானி பையன் கல்யாணம் நடக்குது. அப்பா நல்லா சொத்து சேர்த்து வச்சிட்டாரு. பையன் நல்லா பெருத்துக்குனே போய் சூப்பராக கல்யாணம் பண்ணிக்கிறான். எல்லாம் அப்பா சம்பாதிச்சது. அவர் எப்படி சம்பாதிச்சாருன்றது அப்புறம். ஆனால் அப்பா சம்பாதிச்சு வச்சதை பையன் வந்து அனுபவிக்கிறான். கரெக்டுங்களா? ஆனால் ஆபிரகாம் வந்து சம்பாதிச்சு வச்சாரு. ஆனால் அந்த ஈசாக்கு என்ன பண்ணுறாரு, உக்காந்துன்னு அனுபவிக்கல, உக்காந்துன்னு சாப்பிட்டு காலி பண்ணிடல. அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த தேசத்துல விதை விதைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் போனால், இதுக்கு முன்னாடி சொல்ல போனால் அது அந்த இடத்துல ரொம்ப பஞ்சமா, அதெல்லாம் படித்தா கொஞ்சம் லாங்காக போகணும், அப்படி சொல்லிடுறேன் வேலை சுருக்கமாக. அந்த தேசத்துல பஞ்சமாக இருக்குது. பஞ்சம்னா என்ன தெரியுங்களா? பஞ்சம்னா அந்த பூமியெல்லாம் வந்து அப்படியே பிளந்துடும். இப்போ நீங்கள் நம்ம ஆடுலாம் வச்சுருக்கோம், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆடு இருக்குதுன்னா ஒரு புல்லுலாம் இருந்தால் தான் ஆடு மேயும். ஒரு புல்லு கூட இல்லைன்னா அது எந்த ஆடு மேயுமா? பஞ்சம்னா ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ தீனியே இருக்காது. அந்த அளவுக்கு தேசம் வந்து பிளவுபட்டு போயிருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி, ஒரு துளி தண்ணி, மழை இருக்காது. அப்படி ஒரு காஞ்சி போன இல்லாத நிலை. பஞ்சம் அப்படின்னாவே ஜனங்கள்லாம் வந்து பீராண்டி சாப்பிட்ற ஒரு இதுவாக இருக்கும். கரெக்டுங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் சொல்றாரு, நீ வேற தேசத்துக்கு போவாத, இங்கேயே இருன்றாரு. நம்மளாம் தானே பண்ணுவோம், ஐயோ இங்கே இவ்வளோ பஞ்சமாயிடுச்சே, வேற இடத்துக்கு போயிடலாம். நிறைய அகதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வருவாங்க. என் இடத்துல என் தேசத்துல பஞ்சம், அதனால நாங்கள் இந்தியாவுக்கு வந்துடுறோம். இப்போ வட மாநிலத்துலாம் பாருங்க, வட மாநிலத்துலலாம் ரொம்ப பஞ்சம், வேலை இல்லைன்னு சொல்லி எங்கே வந்துடுறாங்கன்னா, இருக்கவே இருக்குது சென்னையே, சென்னை இருக்கு நமக்கு என்ன கவலை சொல்லி வந்துடுறாங்க. சென்னையில் வேலை இருக்கா வீடு இருக்கான்னா கவலை இல்லை, எப்படியும் போனால் வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் சொல்லிட்டு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய வட மாநிலத்தர் வந்துட்டு வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க ஏதோ. ஆனால் அந்த அவங்க வட மாநிலத்தில் வந்து நல்லா வேலை செய்யணும் நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவங்க அவங்க இடத்துல அந்த வேலைகள் அவர்களுக்கு தகுந்த வேலைகள் இல்லை. நம்ம அதெல்லாம் ஒரு ஜப குறிப்பாக போட்டு ஜெபிக்கணும். வட மாநிலத்திற்கு அவங்களுக்கே அந்த இடத்துல வேலை கிடச்சி ஒரு கம்பெனிலாம் இருந்து வேலை கிடச்சிருச்சுன்னா அவங்க ஏன் இங்கே இவ்வளோ தூரம் வர போகிறாங்க? கரெக்டுங்களா? இன்னைக்கு பாருங்கள், அவங்களுக்குலாம் ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, பசங்களை படிக்க வைக்க முடியல. நம்ம அதெல்லாம் அடுத்த உபவாச ஜபத்தில் ஜெபிக்க போகிறோம். 21 நாள் உபவாச ஜபம் நடக்குது, தொடர்ந்து வாங்க, சரிங்களா? அப்போ பாருங்க, இப்படிப்பட்ட பஞ்சமான ஒரு நேரத்தில் தான் கர்த்தர் சொல்கிறாரு, நீ வேற எங்கேயும் போவாத, இங்கேயே இரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ கைட்டு செய்யும் வேலைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், நீ எங்கேயும் போவாதன்றாரு. சரி, ஈசாக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த தேசத்துல பஞ்சமா இருக்குதே, புல்லு போட்டால் முளைக்குமா, நெல்லை போட்டால் முளைக்குமான்னு சொல்லி சும்மா உட்காந்துடல. கர்த்தர் சொன்னாரு, ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு, சொல்லிட்டு விதை விதைக்கிறானாம். ஒரு நெல்லை விதைக்கிறதுக்கு என்ன வேணும்? கண்டிப்பாக தண்ணி வேணும். தண்ணி இல்லாமல் விவசாயம் செய்யவே முடியாது. இப்போ வரப்போகிறது வெயில் காலம், நம்ம அதுக்கெல்லாம் கூட ஜெபிக்கணும். வரப்போகிற வெயில் காலத்தில் விவசாயிங்க கஷ்டப்படக்கூடாது, பயிர்கள்லாம் கருகி போயிடக்கூடாது அப்படி சொல்லி நம்ம இப்போவே ஜெபிச்சோன்னா வரப்போகிற நாட்கள்லாம் வந்து ஆசீர்வாதமான மழையை வெயில் காலத்தில் கூட பெய்ய வைப்பார். ஆண்டவரால் முடியும், எல்லாமே முடியும். அப்போ நம்ம ஜெபிக்கிறவர்கள் தான் தேவை. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், அறுப்புக்கு வேலையாட்களை வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொன்னார். அதாவது நிறைய வேலை இருக்குது, செய்யறதுக்கு வேலையாள் தான் இல்லைன்றாரு. அதாவது நம்ம பாணியை சொல்லணும்னா நிறைய ஜப குறிப்பு இருக்கு, ஜெபிக்கிறவங்க தான் வேணும்ன்றாரு. ஏங்க நம்ம வீட்டு வேலையை நமக்கு கரெக்டா இருக்குதே அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு கிருபை, ஜெபிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிருபை இருக்கும்போது நம்ம ஜெபிச்சோம்னா அது பெரிய ஆசீர்வாதம். அது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுறைக்கே ஆசீர்வாதம், சரிங்களா? இப்ப பாருங்க, ஈசாக்கு வந்து கர்த்தர் வந்து ஈசாக்கை வந்து விதை விதைக்கிறாரு, அந்த தேசத்துல விதை விதைக்கிறாரு. பாத்தீங்கன்னா கர்த்தர் வந்து அவனை ஆசீர்வதிக்கிறாராம், 100 மடங்கு பலனா. எப்படி பாது?
ஏன்னா எல்லா இடம் காஞ்சி போயிருக்கு. இவன் என்ன பண்றான்? துறவு தோன்றுறான். துறவு அப்படின்னா ரொம்ப ஆழமா ஒரு கிணறு மாதிரி தோண்டணும். அந்த காலத்துல இப்பெல்லாம் ஜேசிபிலாம் இருக்குது. அந்த காலத்துல என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. அவரு கொஞ்சம் வேலையாட்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றாரு? துறவு தோன்றாரு. எப்படி ஒரு விசுவாசமா செய்யறாரு. ஐயோ பஞ்சமா இருக்குதே, எல்லா இடத்துலயும் காஞ்சி போயிருக்குதே, அவன் துறவு தோன்றுனா தண்ணியே வரமாட்டேங்குது, நான் துறவு தோண்டினா மட்டும் தண்ணி வருமா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்கல. அவனுக்கு வரலனா என்ன, எனக்கு வரும், என் கர்த்தரை நான் ஆசீர்வதிப்பார், நான் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிறேன்னு சொல்லிட்டு அவனும் அவர் வேலையாட்கள்லாம் துறவு தோன்றாங்களாம். துறவு தோன்றுனா என்ன ஆகுது? தண்ணி வருது. எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங் பார்த்தீங்களா? இப்போ துறவு தோண்டினா தண்ணி வருது. அந்த தண்ணியை வச்சு விவசாயம் செய்கிறாரு. 100 மடங்கு பலன். அந்த வருஷத்துல 100 மடங்கு பலன். இப்போ ஒரு விவசாயியை போய் கேட்டு பாருங்களேன், அப்பா அவனுக்கு 100 மடங்கு பலன் வந்துச்சா அப்படின்னு கேட்டா அவன் சொல்ற கஷ்டத்தை ஒரு சினிமா படமே எடுக்கலாம். கரெக்டுங்களா? எவ்வளோ விவசாயிங்க கஷ்டப்படுறாங்க. மின்சாரம் சரியா இல்லைங்க, அதுக்கு தேவையான தண்ணி வரலைங்க, எல்லாம் வந்துச்சுங்க, மழை வந்து அடிச்சுன்னு போச்சுங்க, எல்லாம் இருக்குதுங்க சொல்லிட்டு எவ்வளோ விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஆனால் இவர் வந்து அழகா விதை விதைத்து அந்த வருஷத்துல 100 மடங்கு பலனை பார்க்குறாரு. இதை பார்த்த ராஜாவுக்கு பொறாமை. யாருக்கு பொறாமையா? பக்கத்து வயல்காரனுக்கு பொறாமை இல்ல, அந்த தேசத்து ராஜாக்கே பொறாமை வந்துச்சா. என்னடா அவன் நம்ம தேசத்துக்கு பஞ்சம் பொழைக்க வந்தவன், நம்ம ஆளுங்க வந்து விதை விதைக்கிறாங்க, தண்ணி வர மாட்டேங்குது, எங்கெந்தோ வந்து விவசாயம் பண்றான், மூட்டை மூட்டையா அரிசி எடுக்கிறானே, மூட்டை மூட்டையா கோதுமை எடுக்கிறான், எவன்டா அவனை கூப்பிடுறா சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு ராஜாவே பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாரு. நம்ம தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. அடுத்தவன் நம்மளை பார்த்து பொறாமப்படணும். அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அப்படிதான் கர்த்தர் விரும்புறாரு. இன்னைக்கு அப்படி நடக்குதுங்களா? காரெல்லாம் போகுது, வீடெல்லாம் கட்டுறான், நம்ம தான் பொறாமப்படுறோம். பா எப்படி கட்டி வச்சுக்கிறான் பாடா வீட்டை, கண்ணாடி மாதிரி கட்டி வச்சிருக்கிறானே, கடல் மாதிரி கட்டி வச்சிருக்கிறானேன்னு நம்ம தான் பொறாமப்படுறோம். அவன் எங்க நம்மளை பார்த்து பொறாமப்படுறான்? கரெக்டுங்களா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ என்னை விசுவாசி, என் வார்த்தையை விசுவாசி, உன்னை பார்த்து பொறாம போடுவாங்க, அந்த அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கரெக்டுங்களா? இப்ப பாருங்களேன், ஈசாக்கை பார்த்து ராஜா பொறாமப்பட்டாரா? ராஜா வந்து சொல்லாம என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சம் ஆளுங்களெல்லாம் அப்படியே அவனை எப்படியா துரத்துடா. சில பேர் வேலையில இருப்பாங்களா, வேலையை விட்டு அனுப்புறதுக்கு நேரா சொல்ல மாட்டான், வேலையை விட்டு போடா சொல்ல மாட்டான். அவன் மூலியமா இவன் மூலியம் இவன் மூலியம் இவன் மூலியம் குத்துனா வெளில போயிடுவான்ல. அவன் இருந்தாதான் ஆசீர்வாதன்றதே அவனுக்கு தெரியாது. ஈசாக்கு அந்த தேசத்துல இருந்து சரி அந்த அரிசி மூட்டை விதைச்சி அவனா தின்னு இருக்க போறான்.
உன் தேச ஜனங்க கொடுக்க போறான், உன் தேச ஜனங்க உயிரோட இருக்க போறாங்க, ஏன் நீ கூட ஒரு மூட்டை வாங்கிக்கோ, ஏன் கொடுக்க மாட்டாரா? ஏன்னா அந்த நாட்டு ராஜா கண்டிப்பா ஃப்ரீயா கூட கொடுப்பாரு. நான் என்ன சொல்றேன், அவர் அந்த இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு தான் ஆசீர்வாதன்றதே அவங்களுக்கு தெரியல பாருங்களேன். எப்படியாவது வேலையை விட்டு துரத்திடணும். ஒரு ஒருத்தன் ஒரு வேலையில நல்லா செஞ்சா போதும், எப்படியாவது உன்னை துரத்தி வச்சிடணும். இவன் உருப்படல, அதனால இவனும் உருப்படக்கூடாது. ஆனா தெரியாது, அவங்க இருக்கிறது தான் அந்த இடத்துல ஆசீர்வாதன்றதே அவங்களுக்கு தெரியல. கர்த்தர் தெரியப்படுத்துவாரு. அப்ப பாருங்களேன், அந்த ராஜா சொல்றாரா பார்த்தீங்கன்னா, அவர் இன்னொரு துறவு தோடுறாரு. இப்போ வயல் வேலை செய்யறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தடவை விதைச்சு விளைஞ்சிருச்சு அறுவடை பார்த்துட்டாங்கன்னா அப்படியே விட்டுற மாட்டாங்க. அடுத்து மறுபடியும் நிலத்தை பண்படுத்தி மறுபடியும் ஒரு கதிர்கள்லாம் போடுவாங்க, விதைகள்லாம் போடுவாங்க. கரெக்டுங்களா? அப்படிதானே விவசாயம். ஒரு தடவை வந்துச்சுப்பா அப்படின்னு கால் மேல கால் போட்டு உட்காந்துட மாட்டான். அவன் வேலையே என்னன்னா, ஒரு தடவை விதைச்சானா அறுவடையை பார்த்தானா மறுபடியும் விதைப்பான், மறுபடியும் அறுவடை செய்வான். சோம்பற்கையால் வேலை செய்கிறவன் என்னவாகான்? தரித்திரனாவான். வேலையே செய்ய மாட்டேன், வேலை செய்ய சம்மதிக்காதவன் கூட எப்படி இருப்பான்? தரித்திரனா தான் இருப்பான். என் கை வேலையே செய்யாதுங்கன்னா என்ன ஆகும்? தரித்திரம் தான் வரும். கரெக்டுங்களா? வீடு சுத்தமா இருந்தாலே எல்லாமே வந்துடும். குப்பை மாதிரி இருக்கிறது சகஜம்தான், மறுபடியும் சுத்தப்படுத்தணும், மறுபடியும் குப்பை ஆனால் மறுபடியும் சுத்தப்படுத்தணும். கரெக்டுங்களா? நம்ம வேலையே செய்ய மாட்டேன்னு என் கையை அப்படியே விட்டேன்னா தரித்திரம் தான். ஆனா வேலை செஞ்சா செல்வம் தான். சரி, கரெக்டுங்களா? இப்ப பாருங்கன்னா, அவர் மறுபடியும் வேலை செய்யறதுக்கு பண்ணும் பொழுது துறவு தோன்றாரு, தண்ணி வருது. அப்போ பக்கத்துல இருக்கிறவன் சொல்றான், இது ஏன் இடம், போ தர்த்துறான். ஒரு துறவு தோன்றதுன்னா சும்மாவா? அந்த காலத்துல நான் சொன்னேன், இப்போ ஜேசிபிலாம் அது கூட இருக்காது, அவனுங்களே கையை வச்சு நோண்டணும். என்னென்ன பொருள் வச்சு எடுத்தாங்களோ செஞ்சாங்களோ தண்ணி வந்திருக்குது. அந்த தண்ணியை பார்த்து சந்தோஷப்படாம கொஞ்சம் தண்ணியை கொடுப்பா என் வயலுக்குன்னு கேட்காம இது ஏன் இடம், இடத்த விட்டு போடான்னு திரத்துறான். அப்ப எப்படி இருக்கும் அவங்களுக்கு மனசு? சண்டை போடல, ஒன்றும் போடல, கம்முன்னு போயிட்டானான். சண்டையே போடலையா, நம்மளாதான் பிடிச்சி ஒரு வழியாக்கிட்டு இருப்போம். சண்டையே போடலையா, அந்த இடத்த விட்டு போயிட்டானா. அப்பா போப்பா, நீ எடுத்துக்கோ, நான் போனா அந்த தண்ணி என் பின்னாடியே வரும். கரெக்டுங்களா? தண்ணி எப்படி போகும் தெரியுங்களா? பூமி அடியில போகும் தண்ணி. நம்ம போனோம்னா அந்த தண்ணி நம்ம பின்னாடியே வந்துருமா. பாருங்களேன், அவன் இன்னொரு இடத்துல போய் துறவு தோன்றான். அந்த இடத்துலயும் வரானுங்க, வந்து இது ஏன் இடம்டா போடா அப்படின்றானுங்க. அவருக்கு என்ன பண்றது தெரியல. என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணியணுன்னா துறவு தோணுனா தண்ணி எந்துன்றாங்களே, சரி போடாப்பா சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க. இன்னொரு இடத்துக்கு போய் துறவு தோண்டினா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வாங்கிக்கிறானுங்க. இதே மாதிரி 3 தடவை நடக்குது.
நாலாவது தடவை கர்த்தாவே நீங்க தான் பார்த்துக்கணும் சொல்லிட்டு துறவு தோன்றாங்க. அந்த துறவு பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு ஒருத்தன் கூட வரலையா, ஏன் தண்ணின்னு சொல்றதுக்கு எவனும் வரலையா, எந்த மூஞ்சி வச்சுன்னு வருவானுங்க? இவன் எங்க போனாலும் தண்ணி வருது, நம்ம அவன் தோண்டுனா இருக்கிற தண்ணி கூட காஞ்சி போகுது. அப்ப அவனுக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, இவன் கை வச்சாதான் ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பறிக்கவே முடியாது சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவனை விட்டுடுறாங்க. அவன் என்ன பண்றான், அழகா அந்த இடத்துக்கு வந்து என்ன பேர் வைக்கிறாருன்னா ரெஹபோத் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. என்ன வைக்கிறாரு? ரெஹபோத். ரெஹபோத்னா யாரும் எடுக்கக்கூடாத பறிக்கக்கூடாத ஒரு இடம். இப்போ நீங்க கூட ஒரு ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா ரெஹபோத்துன்னு வைக்கணும். எப்படி வைக்கணும்? ரெஹபோத்துன்னு வைக்கணும். எப்படின்னா யாருமே வாரிக்க மாட்டாங்க, யாருமே போட்டிக்கு வர மாட்டாங்க, யாருமே எந்துன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு ஏராளமான தாராளமான சம்பூர்ணமான ஒரு இதுதான் ரெஹபோத்து. அவ்வளோ அழகா அந்த இடத்துக்கு ரெஹபோத்துன்னு பேர் வைக்கிறாரு. ரெஹபோத்துன்னு பேர் வச்சுட்டு அழகா துறவு தோன்றாரு, வயலை இது பண்றாரு, விவசாயம் பண்றாரு, வேலையாட்கள் பெருகுறாங்க, செல்வம் பெருகுது. நல்லா வேலை செஞ்சு பணம் வந்தா என்ன ஆகும்? ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லா மிருக ஜீவன்கள்லாம் சூப்பராயிடுறாங்க. என்ன ஆகுதுன்னா ராஜா மறுபடியும் வராரு. ராஜா மறுபடியும் அவரை பார்க்க வராரு. வந்து சொல்றாரு, இல்லப்பா உன் கூட கர்த்தர் இருக்கிறாரு, நான் பார்த்துட்டேன், ஒருவேளை நீ நல்லா பெருகி போய் என்ன ஒண்ணுலமாக்கிடாதப்பா, நீ நானும் சமாதானம் போயிடலாம் சொல்லி கை கொடுத்துக்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்றாருன்னா எல்லாரையும் உக்கார வச்சு விருந்தாக்கி விருந்து போட்டு சாப்பாடு போட்டு அமுச்சு வைக்கிறாரு. இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சாவர வரைக்கும் என் மூஞ்சே நீ பார்க்காத, சாவர வரைக்கும் உன் வீட்டு வாசப்படியே நான் மெரிக்க மாட்டேன், சாவர வரைக்கும் சாவர வரைக்கும் சாவர வரைக்கும் சொல்லி ஒரு நாள் சத்து தான் போக போறோம். யார் உயிரோட நட்டின்னு இருக்க போறது? ஒன்றும் கிடையாது. அதனால நம்ம பகையை வந்து வச்சுக்கவே கூடாது. பகை எதுக்கு? ஒரு பிசா பிரயோஜனம் இல்லாதது. பகை வந்தா சுகர் வரும், பிபி வரும், கை கால் வலி வரும், முட்டி வலி வரும், முதுகு வலி வரும், எல்லாம் பகையால வர்றது. சந்தோஷமா இருந்தா எல்லாமே போயிடும். கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு ட்ரிக்ஸ் என்னன்னா இதுதான். பலன்னா இருக்கணும், சுகமா இருக்கணும்னா சந்தோஷமா இருக்கணும். பகைத்தவன் வீட்டுக்கு வந்தா கூட ஒரு பிடி சோறை போட்டு அமுச்சு வைக்கணும். சந்தோஷமா போப்பா, நீ நல்லா இரு. அந்த ஃபார்முலாவை ஈசாக்கு அவங்க அப்பா ஆபிரகாமும் பண்ணாரு, இவரும் அதே பண்றாரு. இன்னைக்கு நமக்கு அதுதான் வேணும். நமக்கு லிஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, யாரெல்லாம் நம்மளை பிடிக்காது, இல்லை நமக்கு யாரெல்லாம் பிடிக்காது, எல்லாரும் லிஸ்ட் எடுத்துட்டு எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே இவங்களை எனக்கு பிடிக்காது, ஆசீர்வதிக்கிறேன். இவங்களை எனக்கு பிடிக்காது, இவங்களையும் ஆசீர்வதிக்கிறேன். ஓ அவங்களுக்கு என்ன பிடிக்காது, ஓகே அவங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தாலும் நான் பிரியாணி போடக்கூட ரெடி அப்படின்ற அளவுக்கு நம்முடைய மனசை பக்குவப்படுத்திட்டோம்னா நம்ம சூப்பராக தான் இருப்போம். வாழ்ந்து தான் இருப்பீங்க, விழுந்து போயிட மாட்டீங்க. கர்த்தர் வந்து இந்த உபவாச ஜபத்துல வேதத்தை தியானிக்கிற, இந்த யூடியூப் வழியாக வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்த சபையில வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்ற வார்த்தை, ராஜாக்களே பொறாமப்படுற அளவுக்கு உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. ராஜாக்கள் பொறாமப்பட போறாங்க. நீங்க போற ட்ரெஸ்ஸை பார்த்து, உங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை பார்த்து, உங்களுடைய வாகனத்தை பார்த்து, நீங்க கைது செய்யும் வேலைகளை பார்த்து, எப்படிடா இவங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி ராஜாக்கள் பொறாமப்பட போறாங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. சொன்னபடியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். சோத்திரம் ஏசப்பா, உமக்கு கோடான கோடி சோத்திரம் ஆண்டவரே. இந்த உபவாச ஜபத்திலே அருமையான வார்த்தையை கொடுத்தீர் ஆண்டவரே. ராஜாக்கள் பொறாமைப்படும் அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றீங்க ராஜா. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்து 100 மடங்கு பலனை அடைந்தது போல இந்த தேவ செய்தியை கேட்கிறவர்கள் 100 மடங்கு பலனை அடைவார்களாக. ஆத்துமாக்களை அறுவடையை காண்பார்களாக. ஆத்துமாக்களை அறுவடை செய்வார்களாக. என் கர்த்தருக்கென்று கனி கொடுப்பார்களாக. குடும்பத்திலே பகை, உறவுகளிடையிலே பகை, கசப்பு, கோபம் எல்லாம் எடுத்து போடும்படி செய்வீராக. ரெகபோத்தாக ஒவ்வொருவரையும் மாற்றும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.